SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் 11ஆம் நாள். இந்த நாள் வந்து மிக மிக சிறப்பான நாளுங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம், தேய்பிறை அஷ்டமி. அப்போ பூரம் நட்சத்திரக்காரர்கள் வந்து நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிதான், இல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரிதான், இல்ல படிப்புல இருக்கிற குழந்தைகளா இருந்தாலும் சரிதான், கல்லூரிக்கு செல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களா இருந்தா கூட சரிதான், எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. ஏன்னா பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் அன்னைக்கு இந்த பூரம் முக்கியமா பூர நட்சத்திரக்காரர்கள் நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அப்படின்னா ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, அந்த வேலையில நம்மளுடைய உயர் அதிகாரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க, என்னுடைய பிசினஸ் வந்து கரெக்டா போக மாட்டாங்குது இப்படி இந்த பூர நட்சத்திரக்காரங்க நினைக்கிறீங்க இல்லையா? அப்போ இந்த தேய்பிறை அஷ்டமியை ரொம்ப அழகா பிடிச்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து எல்லாமே வாங்கி கொடுங்க. அதுல முக்கியமான பொருள் என்னன்னா, பிசினஸ் நல்லபடியா வரணும், உங்களுடைய பெயரும் புகழும் உயரணும் அப்படின்னா அத்தர், ஜவ்வாது, புனுகு. அபிஷேகத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது மூணையும் கலந்து பைரவருடைய உடல் முழுவதுமே வந்து அதை தேய்ச்சி விடுவாங்க. இந்த மூணையுமே வந்து வாங்கி கொடுங்க. அத்தர், ஜவ்வாது, புனுகு, இது மூணையும் வாங்கி கொடுங்க. தொழிலில் புகழ் ஓங்கும். சரிங்களா? தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அகலும். அதே நேரத்தில் நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய பெயரும் புகழும் உயரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க நலமுடன், வாழ்க.